ரோஜா மலர்களின் வகைகள் மற்றும் மருத்துவ குணங்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க. ரோஜா என்பது அழகும் மனமிக்க ஒரு மலராகத்தான் இருக்கிறது. இது உலகம் முழுவதும் பரவலாக வந்து பயிரிடப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஹைபிரிட் ரோஜா அப்படின்றது ஒரு மிகவும் பிரபலமான வகை. ஒவ்வொரு தண்டிலும் வந்து ஒரு மலர் அழகாக வடிவம் மற்றது வந்து இனிமையான மனம்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புளோரிபண்டா ரோஜா ஒரு கிளையில் பல மலர்கள் வந்து பூக்கும் காலம் வந்து நீண்டது, தோட்டங்களுக்கு பொருத்தமானதுன்னு சொல்லலாம். அதாவது மற்றது வந்து கிராண்டிட் புளோரோ அப்படின்ற ஒரு ரோஜா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைபிரிட் டீ மற்றும் வந்து புளோரிபண்டா ரோஜாவின் ஒரு கலவை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது ஒரு பெரிய மலராகவும் இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மினியேச்சர் ரோஜா அப்படின்றது இது ஒரு சிறிய அளவில் வளரும். அதாவது குடில்கள் மற்றது உள்நாட்டு தோட்டங்களுக்கு ஏற்றதாக இருக்கிறது. அடுத்தது கிளம்பிங் ரோஜான்னு சொல்லக்கூடிய ரோஜா மரம் போன்ற உயரம் வளரக்கூடியது. வேலி மற்றது வந்து சுவர் அலங்காரத்திற்கு வந்து ஒரு சிறந்ததாகவும் இருக்கிறது. மற்றது வந்து சரப் ரோஜான்னு சொல்லுவாங்களாம். இது வந்து பசுமை தாவரமாகவும் அழகாகவும் வந்து வளரக்கூடிய ஒரு பல்வேறு நிறங்களில் வந்து கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கிறதா. ரோஜா மலர்களில் வந்து நன்மைகளை பார்த்தீங்கன்னா அழகு மற்றது அலங்காரம், பூச்சோலை மற்றது திருமண அலங்காரத்திலே எல்லாம் வந்து அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அரோமி தெரபி அப்படின்ற ரோஜா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் மனதை அமைதிப்படுத்துகிறதா, மன அழுத்தம் குறைக்க உதவுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மனநல நன்மைகள் என்றால் வந்து ரோஜா வாசனை தான் வந்து மன நிம்மதியை அளிக்கிறதுன்னு சொல்லலாம். தூக்கமின்மையாக இருக்கட்டும், மற்றது வந்து மன கிளர்ச்சியாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து ஒரு குறைக்கிறதுக்கு வந்து இது உதவுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. பசுமை சூழல் சுற்றுச்சூழலுக்கு வந்து இயற்கை அழகு தர்றது அப்படின்னு சொன்னால் அந்த ரோஜா செடிகள் தான். பறவைகள் மற்றது வந்து தேனீக்கள் போன்ற உயிரினங்கள் கூட இந்த ஒரு ரோஜா செடியை வந்து இருக்கிறது. மருந்தியல் பயன்பாடுகள் பார்த்தீங்கன்னா சில ஆய்வுகளின்படி பார்த்தீங்கன்னா ரோஜா மலர்களில் தான் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் இருக்கிறது. ரோஜா தேநீர் வந்து பார்த்தீங்கன்னா செரிமானத்தை மேம்படுத்துகிறதா. மருத்துவ நலனுக்காக கூட இந்த ரோஜா மலர்களை வந்து சிறப்பாக பயன்படுத்துவது உண்டு. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வந்து நடைபெற்று வருகிறதுன்னு தான் சொல்லணும். இது வந்து ஒரு பாரம்பரிய ஒரு சித்த ஆயுர்வேதா மற்றது வந்து யுனானி மருத்துவ முறைகள்லையும் வந்து இடம்பெறுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ரோஜா மலர்களை பயன்படுத்தி தான் தயாரிக்கக்கூடிய இந்த ரோஜா தேநீர், அதாவது அது வந்து பசியை தூண்டும், ஒரு வாய்வு தன்மையை வந்து குறைக்குமாம், மற்றது வந்து மலச்சிக்கலை வந்து நிவர்த்தி செய்யுமாம், கிரகண கோளாறுகள் எப்படின்னு சொல்லி போன்றவையை வந்து குறைக்க பயன்படுத்துகிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ரோஜா மலர்களை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு சுவாரஸ்யமான கிறிஸ்டியோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.